இன்னைக்கு காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போய் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரொம்ப சூப்பராக வந்துட்டு சமைச்சு முடிச்சிட்டேன். எந்த ஒரு டென்ஷனுமே இல்லை. முதல்ல நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டாவே நம்ம மனசில் இருக்க எல்லா டென்ஷனுமே வெளியில் போயிடும் போல். ஸோ இன்றைக்கி எனக்கு அப்படி தான் இருந்தது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து சமைச்ச மாதிரி இருந்தது. சேனக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு, சேனக்கிழங்கு வறுவல், பாலாக்கு கீரை சிறுபருப்பு போட்டு ஒரு கடையல் சாதம். ஸோ இதுதான் இன்றைக்கான லஞ்ச் மெனு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுவே பசங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டி அனுப்பியாச்சு. பாப்பாவை ஸ்கூலுக்கு இன்றைக்கி நானும் ஹஸ்பண்டுமே சேர்ந்து கொண்டு போய் விட்டது. பாப்பா ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு ஃபீல் பண்ணாங்க. இதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூரில் இருக்க முண்டக்கணியம்மன் கோவிலுக்கு போகலான்னு தான் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன். பட் அந்த சைடு ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால திருமுல்லை வாயில இருக்க பச்சையம்மன் கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். இங்கேயுமே கோவில் நல்ல கூட்டம், நல்லா நிறைய பேர் பொங்கல்லாம் வச்சுருந்தாங்க. சாமி நல்லா அபிஷேகம் அலங்காரத்தோட சாமியை மன நிறைவாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வாசலில் இருக்க பிள்ளையார் பக்கத்துலேயே கன்னியம்மன் இருந்தது. நான் கவனிக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தேன்.